ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஞாயிறில் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நீ நன்றி கூறப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகம். அதை இரக்கமில்லாத மனிதர்களிடம் காட்டாதே. உனக்காகவே என் மனவாசல் என்றும் திறந்திருக்கும். என்னுடன் உன் சக துக்கங்களை சுக துக்கங்களை பகிர்ந்து கொள். என்னுடன் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். உன் சுமைகளை நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். என்னையே நம்பியிருக்கும், என்னையே கதி என்று இருக்கும் என் செல்ல குழந்தையை பிரச்சனைகளிலிருந்து மீட்டு எடுப்பேன் நிச்சயமாக. பொறுமை மட்டும் காத்துக்கொள். தாங்க முடியாத மன சங்கடத்திலிருந்து யார் மனமும் புண்படும்படி நடக்காமல் வாழும் உன்னை காலம் கலங்கடிக்கிறது. இருந்தும் இடைவிடாது சாயி சாயி என்று என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, காலம் மாறும். அதற்கான நாள் நிச்சயமாக விரைவில் வரும் என் செல்லமே. நிம்மதியாக உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றித் தர தயாராக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நீண்ட நாளாக என்னிடம் கேட்டு மன்றாடி கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. கூடிய விரைவில் எனக்கு மறுபடியும் நன்றி சொல்ல என் ஆலயம் ஓடோடி என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. நிச்சயமாக நான் உனக்காகத்தான் கூறுகிறேன். நான் கூறுவதெல்லாம் உண்மைதான். நல்ல காலம்தான் உனக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. பாவ காலம் எல்லாம் முடிந்து புண்ணிய காலம் நடக்க ஆரம்பித்து உள்ளது. நீ செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப நல்ல பலன்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. மனதில் ஏற்படும் தேவையற்ற சஞ்சலங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடு. நல்லதொரு நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவோடு வாழ்க்கையை ஆரம்பி என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். அந்த சமயத்தில் உன் நினைவிலும் நிஜத்திலும் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். அந்த சமயத்தில் உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகிறேன், கேள். உன் வாழ்வில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டியிருக்கின்றேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன் வாழ்வில் தடைக்கற்களாக இருந்தால் அவர்களை தூரத்தில் வை. உன் வாழ்வில் பாதி பிரச்சனைகள் உனக்கு சரியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். இதை புரிந்து நடந்து கொள் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது உன்னிடம் வந்து சேர நிச்சயமாக தயாராகி கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் உன்னை வந்து அடையும். நீ எதை தேடியும் போக வேண்டாம். எப்போதும் எந்த நல்ல காரியம் நடக்குமோ அப்போதுதான் அந்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். நான் விசேஷங்களை கொண்டாடுவேன் என்று கூறினாய் அல்லவா? தயாராக இரு. மகிழ்விக்கும் நாள் கூடிய விரைவில் வருகிறது. ஆம் செல்லமே, உனக்கு மகிழ்ச்சி தானே என் செல்லமே. உன்னுடைய நிழலாகவே நான் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய அசைவுகளை வைத்து உன்னை நான் அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. தயவு செய்து யாரிடமும் பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதே போலத்தான் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர் எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும். கவலைப்படாமல் இரு. உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி உன்னை முழுவதுமாக நான் அறிந்துள்ளேன். துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். இதோ ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள் என் செல்லமே. கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன், இனி அதுவும் நடக்காது. கவலைப்படாதே. நீ சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் சாயப்பாவாக உனக்காக நான் இருக்கிறேன். கலங்க வேண்டாம். நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருத்தப்பட வேண்டாம். அவற்றையெல்லாம் நீ எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் அந்த உணர்வும் வாழ்வில் தோற்றத்திற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த மாதிரியான தவறுகள் நிகழாமல் செயல்பட்டால் நீ வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. ஆகவே நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு இடையூறோ அல்லதோ துன்பங்களோ ஏற்படாதவாறு யோசித்து யோசித்து செயல்படு.
ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த மாதிரியான துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று மட்டும் யோசனை செய்து பார். எப்போது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன் வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். புரிகிறதா? என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் என் செல்லமே. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதே சிறந்தது. இன்னொன்றையும் சொல்கிறேன், நீ இப்பொழுது நல்லதொரு பேசுவதற்கு நல்ல திறமையாக கற்றுக்கொண்டாய். அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள். பேச்சு உனக்கு வழிகாட்டலாம், ஆனால் மௌனம் நிறைய சந்தர்ப்பங்களில் உன்னை பாதுகாக்கும். நெருப்பிலே இறங்கி நடைபோட நினைக்கும் நீ ஏன் பயப்படுகின்றாய்? உனக்கு நிழலாக உன் சாயப்பா நான் இருக்கும்போது கஷ்டங்களை பார்த்து பயப்படலாமா என் செல்லமே? பயப்படக்கூடாது. நான் சொன்னதை முழுமையாக கேட்டு செயல்படு. நிச்சயம் நீ என்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உடனடியாக செய்து தரப்போகிறேன் உன் சாயப்பா. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.